ஓம் சரவணபவா.
பொன்னைய சிவசக்தி பாலன் குடிலில் நடைபெற்ற சில முக்கிய நிகழ்வுகளை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். இங்கு சக்தி வாய்ந்த முருகனாக பொன்னைய சிவசக்தி பாலன் இங்கு அருள்பாலித்து வருகின்றார். சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தகுரு கவசம் என்று 3 கவசங்கள் முருகன் பேரில் எழுதப்பட்ட கவசங்களை பற்றி நாம் பார்த்திருப்போம். சஷ்டி கவசம் பாலதேவராய சுவாமிகளால் எழுதப்பட்டு திருச்செந்தூரில் அவர் எழுதி அருளாசியுடன் எழுதப்பட்ட கவசம் அனைவருக்கும் தெரியும். சண்முக கவசம் பாம்பன் சுவாமிகளால் எழுதப்பட்ட கவசம் என்று அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. கந்தகுரு கவசம் நித்யானந்த சுவாமிகள் அவர்களால் எழுதப்பட்டது கந்தகுரு கவசம். 3 கவசங்கள் அப்பனை போற்றி எழுதப்பட்ட மக்கள் நலனுக்காக எழுதப்பட்ட கவசங்கள் என்று அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த குடிலில் அப்பன் அருளால் அப்பன் சிந்தையில் அமர்ந்து ஆறுமுக கவசம் என்று ஒரு கவசம் எழுதப்பட்டு அந்த கவசம் கலியுகத்தில் மக்கள் நலனுக்காகவும் மக்களின் சிறப்பை பற்றியும் அப்பன் அருளால் இந்த குடிலில் ஆறுமுக கவசம் என்று எழுதப்பட்டு அனைத்து வேலைகளும் முடிக்கப்பட்டு எல்லோருக்கும் பகிர தயாராக உள்ள கவசம் மிக விரைவில் பகிர உள்ளோம். அந்த கவசத்தில் அப்பன் சொல்லுவது என்னவென்றால், நாம் பிறப்பிலிருந்து கடைசி காலம் வரை எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படி வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது, இந்த கலியுகத்தில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், ஒரு மனிதனுக்கு என்னென்ன நடக்கும் என்று அந்த கவசத்தில் கூறியுள்ளார். அவர் அருளால் எழுதப்பட்ட கவசம் பெரும் பாக்கியம் எனக்கு கிடைக்கப்பெற்று அக்கவசத்தை மிக விரைவில் வெளியிட உள்ளோம். அப்பன் முருகன் அருளால். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பொன்னைய சிவசக்தி பாலன் இக்குடிலில் அமர்ந்து நின்று அருள்பாலித்து வருகின்றார். இக்குடிலில் அவர் அருளால் அனைத்து செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓம் முருகா சரணம், முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணம், சண்முகா சரணம் சரணம் சரணம்.
முருகா சரணம். அப்பன் முருகனின் கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தகுரு கவசம் போல் அடுத்தது ஆறுமுக கவசம். அப்பன் முருகனின் அருளால் skandhaolieshwar சேனலில் மிக விரைவில் வெளியிட உள்ளோம்.
ஆறுமுகன் கவசம் பாட பாட நல்லருள் புரிந்திடுவார். கலியுகத்தில் இன்பம் உய்யுரு வாழ உண்மையை தந்திடுவார். ஆறுமுகன் கவசம்.
பாட பாட நல்லருள் புரிந்திடுவார். கலியுகத்தில் இன்பம் உய்யுரு வாழ உண்மையை தந்திடுவார்.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் மக்கள். அப்பன் முருகனுக்கு சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தகுரு கவசம் போல் அப்பன் முருகன் அருளால் ஆறுமுக கவசம் என்று எழுதப்பட்டு திரு பாடகர் கருமாரி கர்ணா அவர்கள் விருத்தமாக பாடியுள்ளார். மிக விரைவில் ஸ்கந்த ஒளீஸ்வரர் சேனலில் வெளியிட உள்ளோம்.
ஆறுமுகன் கவசம் பாடப்பாட நல்லருள் புரிந்திடுவான். கலியுகத்தில் இன்பம் உய்யுரு வாழவும் உண்மையை தந்திடுவான். சுடர்விடும் ஒளியில் சுகம் தரும் நிதியா.
ஓம் முருகா சரணம். ஆடிக்கிருத்திகை சிறப்பு அபிஷேக ஆராதனை அலங்காரங்கள் நடைபெற்று மிக சிறப்பாக நடைபெற்றது உளுந்தை கண்டி கதிர்காம கந்தன் கோவிலில். ஓம் முருகா சரணம். திருப்பாதம் கண்டு தரிசனம் செய்பவர்க்கு இன்பமே எப்போதும், கண்டு தரிசனம் செய்பவர்க்கு இன்பமே எப்போதும், மங்களம் பொங்கும் தன்னாலே. கண்டி கதிர்காம கந்தன் என்று சொன்னாலே மங்களம் பொங்கும் தன்னாலே. ஓம் முருகா சரணம். ஓம் குமரா சரணம். ஓம் குருவே சரணம்.